திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் பாடி அருளிய திருவான்மியூர் திருத்தல திருப்பதிகம் இது. இதற்குரிய பண் இந்தளம் வினாவுரை, ராகம் மாயாமாளவ கௌளை, தாளம் ஆதி. கரை ஊலாம் கடலில் பொலி சங்கம் வெள்ளிப்பீவன் திரை ஊலாம் கழிமீனுகலும் திருவான்மியூர் உரை ஊலாம் பொருளாய் உலகாள் உடையீர் சொல்லீர் வரை ஊலாம் மடமாதுடனாகிய மாண்பு அதே மாண்பு அதே. சந்துயந்தழுகாரகில் தன் புனல் கொண்டு தம் சிந்தை செய்தடியார் பரவும் திருவான்மியூர் சுந்தரக்கழல் மேல் சிலம்பார்க்க வல்லீர் சொல்லீர் அந்தியின் ஒளியின் நிறம் ஆகிய வண்ணமே. காணையங்கிய தன்கழி சூழ் கடலின் பூரம் தேனயங்கிய பைம்பொழில் சூழ் திருவான்மியூர் தோள் நயங்கு அமர் ஆடையினீர் அடிகேள் சொல்லீர் ஆனை அங்கௌ உரி பொத்து அனலாட உகந்ததே அனலாட உகந்ததே. மஞ்சூளாவிய மாடமதில் பொலி மாளிகை செஞ்சோளாளர்கள் தாம் பயிலும் திருவான்மியூர் துஞ்சு அஞ்சிருள் ஆடல் உகக்கவல்லி சொல்லீர் வஞ்ச நஞ்சுண்டு வானவர்க்கின்னருள் வைத்ததே வைத்ததே. மண்ணீனில் புகழ் பெற்றவர் மங்கையர் தாம்பயில் திண்ண புரிசை தொழிலார் திருவான்மியூர் துண்ண திரியும் சரிதை தொழிலீர் சொல்லீர் விண்ணில் பிறை செஞ்சடையே வைத்த வியப்பதே வியப்பதே.
போதுலாவிய தன் பொழில் சூழ் புரிசை புறம் தீதில் அந்தனர் ஓ தொழிய திருவான்மியூர் சூதூலாவிய கொங்கை ஓர் பங்குடையீர் சொல்லீர் மூதையில் ஒரு மூன்றறிவூட்டிய மொயம்பதே வண்டிரைத்த தடம் பொழிலின் நீழல் காணல்வாய் தென்தீரை கடல் ஓதமல்கும் திருவான்மியூர் தொண்டீரை தெழுந்தேத்திய தொல் கழலீர் சொல்லீர் பண்டீரு கொருநாள்வர்க்கு நீர் உரை செய்ததே. தக்கில் வந்த தசக்கிரிவன் தலை பத்து இற திக்கில் வந்தலர அடர்த்தீர் திருவான்மியூர் தொக்க மாதொடும் விற்றிருந்தீரருள் என் சொல்லீர் பக்கமே பல பாரிடம் பேய்கள் பயின்றதேயே பயின்றதேயே. பொருதோவார்க்கடல் என் திசையும் தருவரியால் திரிதரும் புகழ் செல்வம் மல்கும் திருவான்மியூர் திருவான்மியூர். சுருதியாரிருவர்க்கும் அறிவறியீர் சொல்லீர் எருது மேல் கொடுழன்று உகந்து இல்பலியற்றதே. மைத்தழை தெழு சோலையின் மாலை சேர்வண்டீனும் செய்தவ தொழிலரிசை சேர்த்திரு வான்மியூர் மெய்தவ பொடி பூசிய மேனியினீர் சொல்லீர் கைத்த வச்சமன் சாக்கியர் கட்டுரைகின்றதே கட்டுரைகின்றதே. மாதோர் கூருடை நற்றவனை திருவான்மியூர் ஆதியம் பெருமான் அருள் செய்ய வினாவுரை ஓதி அன்றழு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் நீதியால் நினைவார் நெடுவான் உலகாழ்வரே நெடுவான் உலகாழ்வரே. திருச்சிற்றம்பலம். தேவி திரிபுர சுந்தரி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி மருந்தீசர் மலரடிகள் போற்றி போற்றி.